அரசு பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை நிறைவடைந்து விரைவில் பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் kovai மாநகராட்சி மேற்கு மண்டலத்திற்கு உட்பட்ட ஆர்.எஸ்.புரம் மாநகராட்சி இருபாலர் மேல்நிலைப் பள்ளிக்கு சென்று மாணவர்களுக்கான குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, வகுப்பறை மற்றும் பள்ளி வளாகத்தின் தூய்மை பணிகள் போன்ற அனைத்து முன்னேற்பாட்டு பணிகளையும் kovai மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி இன்று மே 30 நேரில் சென்று ஆய்வு செய்தார். அரசு பள்ளிகளுக்கான விடுமுறை காலம் நிறைவடைந்து விரைவில் பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் coimbatore மாநகராட்சி மேற்கு மண்டலத்திற்குட்பட்ட ஆர்.எஸ்.புரம் மாநகராட்சி ஆரம்ப பள்ளிக்கு சென்று மாணவர்களுக்கான குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, வகுப்பறை மற்றும் பள்ளி வளாகத்தின் தூய்மை பணிகள் போன்ற அனைத்து முன்னேற்பாட்டு பணிகளையும் kovai மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி இன்று மே 30 நேரில் ஆய்வு செய்தார். அரசு பள்ளிகளுக்கான புதிய கல்வியாண்டு விரைவில் துவங்கப்பட உள்ள நிலையில் பள்ளிகள் திறப்பதற்கான முன்னேற்பாடுகளை செய்திடும் பொருட்டு kovai மாநகராட்சி மேற்கு மண்டலம் PN புதூரில் அமைந்துள்ள மாநகராட்சி தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளிக்கு சென்று மாணவர்களுக்கான சத்துணவு அரிசி, பருப்பு வகைகள், முட்டைகள் இருப்பு குறித்தும் குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, வகுப்பறை மற்றும் பள்ளி வளாகத்தின் தூய்மை பணிகள் குறித்தும் kovai மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி இன்று மே 30 நேரில் ஆய்வு செய்தார். மேலும் இந்த ஆய்வின் போது மாநகராட்சி சுகாதார ஆய்வாளர், சுகாதார அலுவலர் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.